வணக்கம்ப்பா. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஃபோட்டோ வச்சு வசியம் செய்கிறது தான் பார்க்க போகிறோம். பழைய காலத்து ஒரு சித்தருக்குரிய ஒரு வசிய முறை தான், சரிங்களாப்பா. இது ரொம்ப சக்தி வாய்ந்த வசியம், ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் இருக்கும். சொன்ன நேரத்தில் சொன்ன டைமிங்கில் ரிசல்ட் வந்து நடக்கும், சரிங்களா. நீங்கள் எதுக்கும் கவலைப்பட தேவையில்லை. பூஜைகள் மூலயமா சரி பண்ணி தரேன், சரிங்களாப்பா. ஃபோட்டோ வச்சு வசியம் பண்ணுறது எப்படின்னாக்கா, ரெண்டு பேரும் ஃபோட்டோ மட்டும் இருந்தால் போதும்ப்பா, சரிங்களா. பழங்காலத்து சித்தருக்குரிய வசிய முறையை வச்சு நம்ம வந்து இங்கே வந்து வசியம் பண்ணிவிடுவோம், சரிங்களா. இன்றைக்கி பூஜைகள் முடிந்தால் நாளையிலேருந்து 8 நாள்ப்பா. எங்கே இருந்தாலும் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் உங்கள் காலடியில் விழுந்து கிடப்பாங்க, சரிங்களா. நீங்கள் பயப்படவே தேவையே இல்லைப்பா. நிறைய பேர் நம்மள்ட்ட வந்து சொல்கிறதுனா, சாமி என்னால் வாழவே முடியல, ஒருத்தவங்களை வந்து ரொம்ப மனதளவில் விரும்பினேன், அவங்க வந்து என்னை சடன் வந்து விட்டு போயிட்டாங்க, என்ன பண்ண முடியலன்னே தெரியல சாமி. நிறைய பேர் நம்மள்ட்ட வந்து சொல்கிறீங்க. பூஜைகள் இருக்குது, பூஜைகள் மட்டும்தான் இருக்குது, சரிங்களா. பூஜைகள் மூலயமா சரி பண்ணி தரோம். நிறைய பேர் நம்மள்ட்ட வந்து பூஜைகள் பண்ணுறேன்னா பண்ணுறேன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுங்க, சரிங்களாப்பா. இந்த வசியம் செய்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். கால் எடுக்கணும்னா வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெளிவாக பேசி அனுப்புங்க. நன்றி.